ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்ன லக்ஷ்மி மிரட்டல்னா சொன்னீங்க, சிரிச்சிட்டு வரீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் அப்படி தான் ஒரு போஸ்ட்டு. என்னென்னா, இனிமே நீ அப்பளம்னு Dialogue எழுது அப்படின்ட்டு பாரி சார் மிரட்டியிருக்காங்க. இந்த அப்பளத்தில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம். நிறைய பேர் லஞ்சுக்கு அப்பளமே எடுக்கலைங்கிறாங்க. விகா ஃபேன்ஸு சிலர் சொல்லியிருக்காங்க எனக்கு கமெண்ட்ஸில், கோமா இருக்குமோ அப்பளத்து மேலே அப்படின்ட்டு. சரி சொல்கிறேன். சரி, பாரி அவர்களுடைய பதிவை படிச்சிடலாமா? இனிமே நீ அப்பளம்னு Dialogue எழுது, அப்புறம் இருக்கு உனக்கு என்றொரு மிரட்டல் வந்திருக்கு. கதைப்படி அப்பள வியாபாரம் பார்க்குற நாயகி அதை பற்றி தனது வீட்டாருடன் உரையாடும் காட்சிகளுக்கு இனிமே நான் எப்படி வசனம் எழுதுவேன்? சரி, அடுத்து குரு என்னாலு அப்படிங்கிற ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விடோ அப்படின்னு விவேக் எம்எஸ் பாஸ்கரிடம் சொல்லுவார். அப்போ வந்து அதற்கு பாஸ்கர் விடோன்னு சொல்லாதீங்க என்பார். அதுக்கு விதவைன்னு சொல்லவா அப்படின்ட்டு விவேக் சொல்வார். ஸோ அந்த மாதிரி அப்படித்தான் இனிமேல் அப்பளோன்னு எழுத வேண்டாம் அப்படின்னா நான் வந்து பப்படம் அப்படின்னு எழுதலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு ஃபன்னாக தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அன்பு மிரட்டல் தான் இந்த அப்பளம் அப்பளம்ன்ட்டு காவேரி இருந்ததுனால. ஆனால் இப்போவும் கொஞ்சம் எபிசோட்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த சூழ்நிலையும் அவங்க இந்த பிஸ்னஸை சரி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்காங்க காவேரி. கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு மிரட்டல் அப்படிங்கிறது ஒரு அன்பு மிரட்டல் தான். அதை அவர் அன்பாக தான் பதிவும் பண்ணியிருக்காரு. ஸோ என்னுடைய பதிவில் யாரும் பயந்துட்டு வந்திருந்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிங்க, ஓகேவா? ஸோ நானும் அவர் சொன்ன அந்த மிரட்டல் அதே இதில் போட்டிருந்தேன். எனிவேஸ், கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அப்கமிங் ட்ராக் எதிர்பார்க்குறோம். அவர் சொல்லியிருந்தார், நம்மளுடைய எழுத்தாளர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதம் வந்து ஒரு ஃபஸ்ட் வீக் வரைக்கும் நான் ஆல்ரெடி எழுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் சீன்ஸ். அதனால் அதுலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எடுத்த ஷூட் வந்து இந்த வாரம் வரைக்கும் வரும் அப்படின்ட்டு. ஸோ புது வாரத்துக்கான ஷூட்டுக்கு எழுதி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் எழுதி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு ஷூட்டிங் துவங்கலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள். ஸோ பாரி அவர்கள் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வாரத்தோட எழுதி கொடுத்த ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, புது ஷூட்டிங்க்கு நீ தான் எழுதி கொடுக்கணும் அப்படின்ட்டு ரிமெம்பர் பண்ணுறேன். ஓகேவா? ஸ்டேடியம்.